அன்பான ஜோதிட அபிமானிகளே, மாணவர் செல்வங்களே, இன்று 12வது வகுப்பினுடைய தேர்வு முடி வந்துவிட்டது. இனி என்ன படிக்கலாம், எந்த துறை நமக்கு ஒத்து வரும், எந்த வியாபாரம் மட்டும் செய்யலாமா, இல்லை கல்வியை தொடரலாமா, இன்று பல கேள்விகளை நம் மனதில் பாடாய்ப்படுத்தும். அதற்கான சுருக்கமான விடைகளை சாஸ்திர வாயிலாக எப்படி அறிவது என்று பார்ப்போம். பொதுவாக 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள், 9 கிரகங்கள் இத்தனையும் ஒன்றாக இணைந்து தான் ஜாதகம் என்பது. இந்த ஜாதகத்தில் 10ஆம் இடம் என்பது நமக்குடைய ஜீவனஸ்தானம். அதாவது வருங்காலத்தில் எப்படியெல்லாம் நமக்கு ஜீவனத்துக்கு வழி கிடைக்கும், என்ன சம்பாதிக்கலாம், என்ன கல்வி பண்ணலாம் என்பதை காண்பிப்பது. அதே மாதிரி 9ஆம் இடம் கல்விக்கானது. அந்த 9ஆம் இடத்தில் குரு இருந்து கொண்டால் உங்களுக்கு எந்த துறையும் உங்கள் குரு பகவான் அருளோடு பரிபாலிப்பார். அதுவே 10ஆம் இடத்தில் குரு இருந்தால் நீங்கள் கல்லூரி விரிவுரையாளராம், கல்வி சார்ந்த பள்ளிக்கூடத்து ஆசிரியரெல்லாம். அதே போல் எந்தெந்த பிளான், இப்போ சனி இருந்தால் நீங்கள் ரியல் எஸ்டேட் பண்ணலாம், புதன் இருந்தால் சார்ட்டர்ட் அக்கௌண்ட் ஆகலாம். அதே போல் ராகு இருந்தால் உங்களுக்கு மெடிக்கல் பதிவுத்துறை ஒத்து வரும். கேது இருந்தால் ஞானவான், எந்த தொழிலில் படித்தால். ஆகவே செவ்வாயும் சூரியன் இருந்தால் அரசு உத்தியோகம் கூட கிடைக்கும். ஆகவே எந்த கிரகநாதர் உங்களுக்கு ஜாதகத்தில் 10ஆம் இடத்தில் இருக்கிறார்களோ அது சார்ந்த உண்மைதான் உங்களுக்கு தெரிய வரும். ஆனால் இன்று நான் உங்களுக்கு கூறப்போகிறது வெறும் மேசராசியருக்கு மட்டும்தான். நீங்கள் எந்த துறையில் ஈடுபட்டால், எந்த வியாபாரத்தில் ஈடுபட்டால், எந்த கல்வியில் ஈடுபட்டால் உங்களுக்கு அபரிதமான சலுகைகளும் வாய்ப்புகளும் திறமையை வெளிப்படுத்தும் சந்தர்ப்பங்களும் வரும் என்பதை சுருக்கமாக பார்ப்போம். நன்றி, வணக்கம். அன்பான மேச ராசிக்காரர்களே, உங்களுக்கான வேலை வாய்ப்பு, கல்வி எந்த துறை என்பதை சுருக்கமாக வியாபாரத்தையும் சொல்கிறேன். இதையும் கேட்டு பாருங்கள். எந்தெந்த வியாபாரம் உங்களுக்கு ஒத்து வரும் என்றால் அதை கடைபிடித்தால் தான் நல்லது. எல்லா ராசிக்காரர்களுக்கும் எல்லா தொழிலும் ஒத்து வராது. உங்களுக்கு மேச ராசியர்கள் என்றாலே நீங்கள் செவ்வாயின் ஆதிக்கத்தை அதிகம் பெற்றவர்கள். ஆக உங்களுக்கு இந்த அதிகாரம் செலுத்தும் துறை தான் உங்களுக்கு ஒத்து வரும். அதாவது இராணுவம், காவல்துறை, அதே போல் பல வேலை வைத்து நடத்தப்படும் பெரிய ஸ்தாபனங்களில் வேலை வாய்ப்பு, இதெல்லாம் உங்களுக்கு ஒத்து வரும். அதுபோக நீங்கள் சாதாரணமாட்டு மேச ராசிகள் அதிகாரம் செலுத்தும் விதமாகத்தான் நீங்கள் ஆசைப்படுவீர்கள். அதாவது குடும்பத்தின் மேல் உங்களுக்கு பற்றுதல் கூடுதல் இருக்கும். மற்ற ஆனால் எதுவானாலும் குடும்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள். அது மட்டுமல்ல, எந்த தொழிலில் ஈடுபட்டாலும் அதை அக்கறையோடு செய்வார்கள். எதுவானாலும் அதை பின்வாங்கும் குணம் உங்களுக்கு கிடையவே கிடையாது. ஆகவே எதை தொழிலை தொட்டால் அதை முடித்து விட்டுத்தான் அடுத்த காரியத்தை பார்ப்பதற்கு எண்ணம் தோன்றும். அதையே முழு மூச்சாக செய்வார்கள். உங்களுக்கு எதெல்லாம் ஒத்து வரும் என்றால் இராணுவத்துறை ஒத்து வரும். இராணுவத்தில் அதே மாதிரி காவல்துறைக்கு போகலாம். அதே மாதிரி கணக்குத்துறை, ஆடிட்டரி அதுக்கு போகலாம். மெய்க்காவலர், அதாவது சில கம்பெனிகளுக்கு பிஏ டு மேனேஜருக்கு பிஏயாக போகலாம். அது மாதிரி தரக்கு ஓட அதாவது பார்கெயின் பண்ணுறது அது ஒத்து வரும். பல் மருத்துவர் போகலாம், பல் மருத்துவர் ஒத்து வரும். அது மாதிரி விமானி பைலட்டாக போகலாம். பைலட்டுக்கு போனாலும் கூட உங்களுக்கு தகுதி இருக்கும், உடல் தகுதி இருக்கும், எல்லாமே. பொறியாளர், இன்ஜினியர், அதே மாதிரி எல்ஐசி முகவராக போகலாம். அது மாதிரி sales representative, medical sales representative கூட ஒத்துவும். பொது ஜன தொடர்பு, பப்ளிக் ரிலேஷன் இது கூட உங்களுக்கு ஒத்துரும். இதையெல்லாம் நீங்கள் செய்தால் உங்களுக்கு ஈஸியாக. அதே மாதிரி நெடுஞ்சாலை பிற பிடபிள்யூடி அந்த துறை கூட உங்களுக்கு ஒத்துரும். அதே மாதிரி இதை வியாபாரம் படித்த அவர்களுக்கு சரி. வியாபாரம் செய்பவர்களுக்கு என்ன என்றால் நீங்கள் வந்து இரும்பு உலோக வியாபாரம் பண்ணலாம். அதே மாதிரி எண்ணெய் வியாபாரம் பண்ணலாம். உளுந்து, கருப்பு உளுந்து மொத்த வியாபாரம் உங்களுக்கு ஒத்துரும். அது மாதிரி கழிவுப் பொருட்களை சுத்தம் செய்யும் துறையும் ஒத்துரும். அதுபோக இந்த வார்ப்பு தொழில் அது போல் செங்கல் சூளை உங்களுக்கு ஒத்துரும். சிவப்பு நிற பொருட்களை விற்கலாம். இதெல்லாம் இந்த துறைகளில் நீங்கள் ஈடுபட்டால் வருமானத்திற்கு வழி கிடைக்கும். அதுபோக நீங்கள் யாருடன் கூட்டு சேரலாம் என்றால் நீங்கள் வந்து சிம்ம ராசியோட கூட்டு சேர்ந்து வியாபாரம் பண்ண ஜாயின் பிஸ்னஸ். அதே மாதிரி நீங்கள் 1, 10, 28 தேதியில் பிறந்தால் 5ஆம் தேதி பிறந்தவர்களோட ஜாயின் பிஸ்னஸ் வச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து இந்த துளாராசிகிட்ட டியூஷன் கற்றுக்கலாம். பாடம் கற்றுக்க வேண்டுமென்னா துளாராசி கூட நீங்கள் சேர்ந்துக்கிட்டால் அவங்க நல்லபடியாக சொல்லித் தருவாங்க. அது கடக ராசியோட உங்களுக்கு ஒத்தே வராது. கடக ராசி கூட ஜாயின் பிஸ்னஸோ எந்த இதுவும் வைத்துக்கொள்ள வேண்டாம். மகர ராசிகளை உங்களுக்கு நல்ல துணை செய்வார். ஆகவே ஜாதி அதுபோக உங்களுக்கு அரசு உத்தியோகம் வேண்டும் என்றால் உங்களுக்கு ஆயுள் ரேகை மற்றும் அதாவது கங்கண ரேகையிலிருந்து ஒரு ரேகை நேராக இறுதி ரேகையை சென்றிருந்தால் உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். அந்த கோடு வந்து இறுதி ரேகை கூட நின்று போகும். ஆகவே இப்படிப்பட்ட துறைகளை இது பண்ணலாம். உங்களுக்கு 1ஆம் இடத்தில் இருந்து 10ஆம் இடம் இருக்கிறதுனா 10ஆம் இடத்தில் இப்போது குரு பகவான் இருந்தால் நல்ல எந்த துறையும் உங்களுக்கு ஒத்து வரும். ஆக சொந்த தாசத்தையும் பாருங்கள், பார்த்து இதனுடைய முடிவு வாருங்கள். நன்றி, வணக்கம்.